வணக்கம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு யாசகம் எடுக்கும் சாதுக்களை மறுவாழ்வு மையத்திற்கு செல்ல வேண்டி விழிப்புணர்வு. உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலையில் வருடம் தோறும் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து அருணாச்சலேஸ்வரரை வணங்குவது வழக்கம். அதேபோன்று இந்த ஆண்டு நடைபெறவுள்ள கார்த்திகை தீப திருவிழாவில் கலந்து கொள்வதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து திருவண்ணாமலையை சுற்றியுள்ள பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கிரிவலத்தை வலம் வருவார்கள் என்பதால், கிரிவல பாதையில் யாசகம் எடுக்கும் சாதுக்களை அவர்கள் பாதுகாப்பு கருதியும் பக்தர்களுக்கு இடையூறு ஏற்படும் என்பதனாலும் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் சார்பாக மறுவாழ்வு மையத்திற்கு அனுப்ப மாவட்ட நிர்வாகம் எடுத்திருக்கும் முடிவு குறித்து சாதுக்களிடம் எடுத்துரைத்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தை திருவண்ணாமலை மாவட்ட சமூக நலத்துறை அலுவலர் கோமதி அவர்கள் வழங்கினார்கள். உடன் குழந்தை நலக்குழு உறுப்பினர் ராஜசேகர், எலிசபெத் ராணி, அன்பரசன், காவல் ஆய்வாளர் திருவண்ணாமலை மேற்கு காவல் நிலையம் சண்முகவள்ளி, சுபாஷ், சிவனடியார் சாதுக்கள் சேவை அறக்கட்டளை நிறுவனர் நாகராஜ் ஆகியோர் இருந்தார்கள்.
அதான் இன்னைக்கு இன்னையிலேருந்து ரெஸ்கியூ பண்ணி மண்டபம் இங்க கலைஞர் பல்நோக்கு அரங்கம் ஒன்று இருக்கு பாருங்க, பழைய ஜிஹெச் எதிர்க்க, அது ஒன்று, வீங்குக்கால ஒரு மண்டபம், ரெண்டு மண்டபம் இருக்குது.
அரே
நேற்று
இங்க பாருங்க, இது வந்து மேடம் வந்து சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கேர்லெஸ்ஸா இருந்துகிட்டு வர பக்தர்களை வந்து இடையூறு பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஏன்னா இந்த வந்து நாளையில இருந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது வந்து இது நாள் வரைக்கும் உங்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம இந்த மாதிரி கைட் பண்ணாம இந்த சட்ட மீறிலாம் நடக்குது. உங்களுக்கு ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டு உங்களுக்கு உணவு தேவையா, உணவு தேவையா, இருப்பிடம் தேவையா, அதுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணுவோம்.
கொடுக்கறதுக்காக தான் நீங்க வரீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கு வந்து
திருவனந்தபுரமா
வயசு உங்களுக்கு?
குழந்தைங்க இருக்காங்களா?
சரி, ஹோம்ல ஹோம்ல வந்து இருக்க சொல்லி வரீங்களா?
தர்மமே எடுக்க மாட்டேங்க. கை நீட்டுறதெல்லாம் உங்களுக்கு பழக்கம் கிடையாது. உட்காந்து ஆசிரமத்துங்களில் கேட்டால் எல்லா ஆசிரமத்துக்கும் வேலை செய்யறது அவங்க கொடுக்குறாங்க. அவ்வளோ.
ஐயா இங்க பாருங்க, மேடம் வந்து மாவட்ட சமூக நல அலுவலர் மேடம். இது என்னடா இந்த
ஒரு பெரிய மண்டபமே பார்த்துருக்கோம்.
சாமி சாமி.
ரீஹாபிலிட்டேஷன் ஹோம்ல பெட்னு சொல்லிட்டு இருக்கு. உங்களை நாங்க அப்படி சொல்லல. சரி, உங்க ஆன்மீகத்துக்காக வந்திருக்கீங்க, நாங்க யாசகம் கூட வாங்க மாட்டோம்ன்றது உங்களை பத்தி பிரச்சனை இல்லை. வரக்கூடிய நம்மளுடைய மாவட்டத்துல இந்த அஹ், கிரிவலம்ன்றது வந்து ஒரு பெரிய உலக அளவுல வந்து புகழ்பெற்ற விஷயம். அதை வந்து டிஸ்டர்ப் பண்ற மாதிரியோ பக்தர்களை தொந்தரவு பண்ற மாதிரியோ சமூக விரோத செயல்ல ஈடுபட்டு ஊரினுடைய பெயரை வந்துட்டு டேமேஜ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறதுனாலதான் கம்ப்ளைண்ட் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்கு வந்தது வந்தபடியே இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுதுதான் சமூக நலத்துறை மூலமாகவும் காவல்துறை சப்போர்ட்டோட என்ஜிஓங்க சப்போர்ட்டோட தான் இந்த மாதிரியான முயற்சிகளை நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். இது எந்த விதத்திலையும் வந்துட்டு பாதிக்க கூடாது, பொதுமக்களையும் வரக்கூடிய பக்தர்களையும் பாதிக்க கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த விழிப்புணர்வு உங்களுக்கு கொடுக்குறோம்.
வாங்க போயிடுங்க.
வர பௌர்ணமிகள்ல இருந்தாலும் தீப திருவிழா நாட்கள்ல இருந்தாலும் நார்மல் நாட்கள்லயும் இந்த மாதிரியான எந்த விதமான தொந்தரவும் இருக்கக்கூடாது.
ஐயா அப்படியே வந்து.
யார் மீறி பண்றாங்களோ பப்ளிக்ல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா ரெஸ்கியூ பண்ணி நாங்க ஹோம்ல கொண்டு போயிட்டு வச்சிருவோம்.
இது வந்து ஒரு.
வச்சுட்டு அங்க உங்களுக்கு ரீஹேப் பண்ற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். இது முதல் விழிப்புணர்வு கட்டம். ஏன்னா வந்து எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நாங்க வேற மாதிரி எதனா பண்ணியிருப்போம், நீங்க நாளைக்கு சொல்லக்கூடாது. அதான் அங்க விஷயமே.